டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்வலேருந்து PN bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பல்சர் 125 BS6 model. வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து சார்ஜு ஏறலை. இது ரொம்ப நாளாகவே ஒரு 6 மாத காலமாகவே இருக்குது. இதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய பொருள் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ஒரு கப்ளரு. இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் சென்சர் ஒரு கப்ளரு. எல்லாமே ஒரே காயில் பிளேட்டில் வரக்கூடிய ஒயருக்குள்ளே ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த மாடலும் வந்து கிடைக்கல. பல்சர் 125, பல்சர் 125 நிறைய நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு நிறைய பண்ணியிருக்கோம். 125க்கு மாற்று வழி காயில் அடி பண்ணலான்ட்டு. இது BS6 model, coil shortage. ஆனால் இந்த காயில் போட்டால் வண்டி ஓடும், ஆனால் ஃபுல் சார்ஜ் ஏறாது. ரன்னிங்லேயே ஆஃப் ஆகிற ஃபால்ட்டு வந்து இருக்குது வண்டியில். இந்த காயில் போனதை அன்றைக்கி பார்த்தாலும் தெரியும், காயிலேருந்து புகை வர்றது உங்களுக்கு தெரியும். ஷார்ட்டேஜில் புகை, ஹீட்டில் வந்து ஷார்ட்டேஜில் புகை வருது. இது எப்படி பார்க்கணுன்னா, இப்போ வண்டியினுடைய 2 பேஸ் லைனாக ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் எப்படி கொடுத்தாலும் சரி, கொடுக்குறப்போ காயில் ஃபால்ட்டில் உள்ள நல்லா இருக்கிற காயிலில் புகை வராது. இந்த மாதிரி ஃபால்ட்டு உள்ளதை வந்து கண்டிப்பாக அப்படி புகை வரும். இதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பேட்ரி பார்த்திங்கன்னா ஒரு 7 ஆம்பியர்லேருந்து 5 ஆம்பியர் இல்லை 7 ஆம்பியர் பேட்ரி. ஒரு மெலிதான ஒயர் தான் கொடுக்கணும், ரொம்ப ஹெவியாக கொடுக்கக்கூடாது. கொடுத்து பார்க்குறப்ப காயில் ஷார்ட்டேஜை வந்து நம்ம ஈஸியாக பார்க்கலாம். வச்ச உடனே ஒரு 10 செகண்டில் அப்படியே உங்களுக்கு புகை வந்துடும். நல்ல காயில் வரவே வராது. எவ்வளோ நேரம் வச்சாலும் காயில் லேசாக ஹீட் ஆகுமே தவிர இந்தமாரி புகை வராது. இது இந்த ஃபால்ட்டை விட்டுட்டு வேறு நிறைய விஷயங்களை மாற்றிருக்காங்க. RR unit order போட்டு பண்ணி மாற்றிருக்காங்க, மாற்றியும் சக்ஸஸ் ஆகலை. பேட்ரியும் 2-3 பேட்ரிக்கு மேலே மாற்றிருக்காங்க, அப்பவும் சார்ஜ் ஏறலை. இந்த வண்டியிலோட பேட்டரிலையும் இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், இல்லைனா எக்ஸ்ட்ரா பேட்டரியும் வச்சுக்கலாம். இது வந்து பல்சர் 150 BS6 மாடலுடைய காயில் அசம்பிளி. இல்லைன்னா 2 ஒயர் தான் வரும். வண்டியில் உள்ளது பார்த்திங்கன்னா 3 சாக்கெட்டாக வரும். மொத்தம் 6 பின்னு இருக்கும். இது 2 சாக்கெட் தான். காயில் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரே சைஸ் தான் காயில். அந்த ஒயர் வித்தியாசம் மட்டும் வேறு. நம்ம அதுக்கு இந்த காயிலை வந்து வண்டியில் ஃபிட் பண்ணிவிட்டு ஒயரை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டால் போதும். இது மாதிரி நிறைய வண்டி பண்ணியிருக்கோம். எப்போவுமே BS6ல் வந்து அனுபவ ரீதியான இதுதான் எப்பவுமே பண்ண முடியும். அனுபவம் இல்லைன்னா BS6 வந்து பண்ணவே முடியாது. தியரியாட்டி எதுவுமே BS6ல் நம்ம பண்ணவே முடியாது. அனுபவம் இருந்தால் தான் BS6 வண்டிங்களே வந்து கரெக்டாக வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும். ஃபிட் பண்ணிட்டோம். ஃபிட் பண்ணிட்டு பழைய காயிலை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. அதிலே 2 ஒயர் தான் வரும் உள்ளது. அதுவும் 2 பேஸ் லைன் தான். மேலே வரும்போது சாக்கெட்டாக வந்து ஒரு 6 சாக்கெட்டாக மாறும். ஏன்னா அந்த EOT சென்சாருக்கு ஏதாவது டெம்பரேச்சர் சென்சாருக்கு வரக்கூடிய லைன் எல்லாமே அதில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க சாக்கெட்டாட்டு. நமக்கு தேவையில்லை. கீழேருந்தே அதை கட் பண்ணிக்கணும். கீழே அதாவது இந்த மாதிரி ஒரு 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 3 இன்ச்சு தள்ளி கட் பண்ணிக்கணும். 2 ஒயர் தான் வரும்.
இது பார்த்திங்கன்னா வண்டிக்குள்ளே ஒரிஜினலாக உள்ள ஒயர். இது வந்து ப்ளூ கலரில் ஒயிட் கோடு போட்டது. இதுவும் ரெண்டே ஒயர் தான் வரும். மற்ற லைன்லாம் லிங்க்கு வந்து யூஓடி சென்சார் இந்த மாதிரி போகக்கூடிய லைனு. நமக்கு தேவை இந்த ரெண்டே ஒயர் தான். இதை வந்து ஒரு ஹீட்டிங் ஸ்லீவ் போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். டேப் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஹீட்டிங் ஸ்லீவ் போட்டு ஜாயின் பண்ணுறோம், ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டேப்பு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இடத்துல வந்து டேப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேப் வந்து இந்த ஒயரில் வரக்கூடிய லைன் ஃபாஸ்ட் ஆகிறப்ப ஹீட் ஆகும், டேப் வந்து உறிஞ்சிரும். ஹீட்டிங் ஸ்லீவ் அப்படி இல்லை, போக போக ரொம்ப நாள் ஆச்சுன்னா லாக் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காகவே அது லாக் ஆயிரும். ஜாயின் பண்ண மாதிரியே தெரியாது. வாட்டர் சர்வீஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரிலாம் கூட உங்களுக்கு உள்ள ஒயரில் வந்து ஜாயின் தண்ணி இறங்காது. அந்த மாதிரி ஒரு இது ஹீட்டிங் ஸ்லீவ் போகிறப்போ. நம்ம ஜாயின் பண்ணிட்டு ஒரு நல்லா ஹீட் பண்ணி கொடுக்குறப்போ ஃபுல் லாக் ஆயிரும். வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறப்போ பார்த்திங்கன்னா வோல்டேஜ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஹெட்லைட்டும் உங்களுக்கு நல்ல பிரைட்னஸில் இருக்குது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து ஹெட்லைட் பிரைட்னஸ் கிடையாது. இப்போ இந்த லைன் அடித்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஹெட்லைட் நல்ல பிரைட்னஸாக இருக்குது. பேட்ரி இல்லாமல் அது ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஒரு பதிவு அது. Thanks நண்பர்களே.